மைனி, இந்த ஆரத்தை பாருங்களா, என்ன அழகா இருக்கு. நல்ல பழைய காலத்து மாடலு.
எங்க டி பாப்போம்?
ஆமா ஏலா, இது நம்ம மல்லிகை வச்சிருக்கால இதே மாதிரி நல்ல தக தகன்னு மின்னுமே. பழைய காலத்து மாடல்னு ஒரு படியாதான் வெட்டுவு. இந்த ஆரமும் நெக்லஸும் சேர்த்தே ஒரு 10 பவுன் இருக்கும் போலுக்கு. சுஜாதாக்கும் இந்த மாடல் பாப்போமா மைனி, எப்படி? ஏலா என்னல பேசுறா? அது இப்போ உள்ள பிள்ளை, இந்த காலத்து பிள்ளை, அவளுக்கு பிடிச்ச மாதிரி தானே மாடல் போட முடியும். இதெல்லாம் நம்ம காலத்துல நீ உன் கல்யாணத்துக்கு வாங்கியிருக்கணும். இப்போ அவ கல்யாணத்துக்கு வந்து வாங்கணும்னுட்டு இருக்கா. போட்டி எங்கிட்டு.
ஆமா, அதுவும் சரிதான். அவளுக்கு பிடிக்குமோ என்னமோ.
அவன் இந்த சம்மந்தி எங்க பாத்ரூம் போறேன்னு போனவ பாத்ரூம்ல வழுக்கி கிழக்கி விழுந்துட்டாவளா? ஏட்டி ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருமா அவியல?
ஆ சரி மைனி, பார்த்துட்டு அப்படியே தண்ணி குடிச்சிட்டு வருவோம் எங்கேயாவது இருந்துச்சுன்னா. தாகமா எடுக்குது அலைஞ்சு அலைஞ்சு.
சுபி, அவிய ரெண்டு பேரையும் எப்படியோ தனியா விட்டு வந்தாச்சு. ஐயா மனசு விட்டு என்னனையும் பேசிட்டு போட்டு என்ன. இந்த மாப்பிள்ளைக்காரர் வேற எங்க போனாருன்னு தெரியலையே. அவர் கண்ணுல வேற பட்டுட்டுனா தையா தக்கான்னு குச்சிட்டுல கிடப்பாரு.
பார்த்தா பார்த்துட்டு போட்டு, பார்த்த உடனே அவருக்கு வயிறு கொபு கொபுன்னு எரியும். அதை போய் அது அம்மாட்ட சொல்லுவாரு. உடனே கல்யாணத்தை நிப்பாட்டிடலாமா? எப்படி அப்படியாவது நிக்கட்டு. ஏல சுபி, என்னலே முதுக போட்டு பரண்டிக்கிட்டு இருக்கா? எதுக்குல இங்க நின்னு புலம்பிக்கிட்டு இருக்கியே? நேராவே போய் அங்க என்ன நடக்குன்னு பார்த்துட்டு என்ன? எல்லாரும் என்ன பண்ணியாவன்னு ஒரு ரவுண்ட் போய் பார்த்துட்டு வந்துருமா? இப்ப தானே விட்டுட்டு வந்திருக்கு மண்டையா. நம்ம போனாவே பேசிக்க மாட்டாவல. நம்ம இல்லாத நேரம் தான் கொஞ்ச நேரமாவது பேசுவாவ. அவங்களுக்கு நேரா ஒண்ணு எவன்ல போக சொன்னது? ஒளிஞ்சு கிடந்து பார்க்கணும்ல. நான் வேணா போய் ஒளிஞ்சு கிடந்து பார்த்துட்டு வரட்டா? அம்மா கடவுளே, இவனெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன நீதான் இந்த வேலையை முடிக்க போறேன்னு தெரியலையே.
இல்ல சுபி, அவன் வேணா போவட்டு, போய் என்ன நடக்குன்னு பார்த்துட்டு வரட்டு. இங்கேயே இருந்தா நமக்கும் என்ன நடக்குன்னு தெரியாதுல்ல. இல்ல டிம்பு போ, போய் ஒளிஞ்சு கிடந்து பாப்பியோ இல்ல உருண்டுகிட்டே போய் பாப்பியோ, எப்படியோ பார்த்துட்டு வா போ.
ஒழுங்கா போயிட்டு ஒழுங்கா வரணும். அங்க இங்க வா பாத்துக்கிட்டு நின்னேன்னு தெரிஞ்சிச்சு, இந்த மண்டையில இருக்கிற நாலு முடியையும் புடுங்கி விடுவேன் புடுங்கி. நீ சொல்லிட்டலா பாரு என்ன, நான் சிட்டா பறந்துட்டு சிட்டா ஓடி வரேன். சரி இங்கே இருங்க, நான் வரக்குள்ள எங்கேயும் ஓடிடாதீங்க. வரட்டா மாமே? லலலலலலலலலா. லலலலலலலலலா. இவனை நம்ப முடியாது சின்ன பொண்ணு, இவனை நம்பவே முடியாது. இரு, நானும் போய் பார்த்துட்டு வாரேன், நீங்க இருங்க.
சரி சுபி, ரெண்டு பேரும் சீக்கிரம் வாங்க, என்னையும் மறந்துடாதியப்பா சொல்லிட்டேன்.
ஏழை, இங்க என்னெல்லாம் நடக்குது? இங்க ஒருத்தன் நிக்கிற கூட தெரியாம என்ன பேச்சு எங்க? ஏன் சுஜாதா, ஒன்னதான் காது கேக்குதா கேட்கலையா?
என்ன ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிக்கிறிய? இது எதிர்பார்க்கலையோ?
யாரு திரு திருன்னு முழிச்சா? நீ தான் இப்ப எங்களை பார்த்து ஷாக் ஆகி போய் இருக்க.
அப்படியா? இப்ப யார் ஷாக் ஆகுறன்னு பாப்போமா மவனே? வாங்க, உங்க ரெண்டு பேரையும் இப்ப எல்லாம் முன்னாடி நிறுத்தி எப்படி அசிங்கப்படுத்துறேன்னு பாருங்க கடையில.
ரவி வேண்டாம் ரவி, நீ போ ரவி, நான் பாத்துக்கிறேன்.
சுஜாதா நீ சும்மா இரு, இவன்டெல்லாம் இப்படிதான் பேசணும் பத்துக்க.
ஏய் என்ன இவன் அவன்னுட்டு இருக்கா? சவுட்ட திருப்பிடுவேன் பாத்துக்க.
எங்க திருவுல பாப்போம், கை காலெல்லாம் முறிச்சு விடா முறிச்சி.
யார் முறிக்கான்னு பாப்போம். வா ராசா வா.
கைய விடல குரங்கு.
ரவி சும்மா இரு ரவி, நீ போ ரவி, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல. பெரிய பிரச்சனை ஆயிரும் போல, நீ போயேன்.
என்ன பிரச்சனையாவது நானும் பாக்கேன். இவன் பெரிய ஆளு, பிரச்சனை பண்ணுவானா பிரச்சனை.
ஏய் என்ன என்னை சாதாரணமா எடை போட்டுட்டியோ? இப்போ உன்னை என்ன பண்றேன்னு பாரு. என்ன கைய தட்டி விடுறா, ஒரே தூக்க தூக்கிட்டு போயிருவேன் பாத்துக்க. நீயா வந்துரு, இல்லைன்னா தர தரன்னு இழுத்துட்டு போயிருவேன்.
சுஜா நீ போ, நான் பாத்துக்கிறேன் இவனை. நீங்க நின்னாதான் எல்லாரும் தப்பா நினைப்பாங்க. போ, நீ உங்க அம்மா கிட்ட போயிரு.
சரி ரவி, பார்த்து சண்டை எதுவும் போடாதானே.
சண்டையெல்லாம் போடல சுஜா, அதுக்கெல்லாம் இவன் லாய்க்கியே கிடையாது. நீ பார்த்து போ.
சரி ரவி.
நம்ம பேசினா ஒரு வார்த்தை கூட இவ வாயில இருந்து வராது. இவங்கிட்ட மட்டும் நல்லா பல்ல காட்டி காட்டி பேசுறா. இருக்கு உனக்கும் ஒரு நாள்.
ஏய்
எம்மா எம்மா மூஞ்சி, எம்மா என்னை விட்டுரு, என்னை விட்டுரு.
அந்த பயம் இருக்கணும். இனிமையாவது ஒழுங்கா இருக்கல அடியில பின்னிருவேன்.
எம்மா பார்க்கதான் குச்சி கணக்குல இருக்கான். அடி ஒண்ணு இடி மாதிரில உழுவு. இவங்கிட்ட வேற மாதிரி தான் டீல் பண்ணணும்.
என்னடி இது, இவ்வளவு பெரிய கடையில் ஒரு சீட்டு கூட இல்லை உட்காரக்கு.
ஆமா, ஒரே அலைஞ்சு அலைஞ்சு காலெல்லாம் வலிக்கி. உட்காரலான்னு பார்த்தா ஒரு சீட்டையும் காணும்.
சரிடி, சும்மா இங்கே நிக்க வேண்டியதுதான். சீக்கிரம் முடிச்சிட்டு வந்துட்டாங்கன்னா நல்லது.
இல்லடி, நம்மளும் அங்கேயே போவோம். அம்மாலாம் எங்க இருக்காங்கன்னே தெரியலையே.
சரிடி, நம்மளும் அங்கேயே போகலாம். இரு இரு, என்னோட ஹேர் ஸ்டைல் கொஞ்சம் உழைஞ்சிச்சான்னு பாரு.
இல்லடி, நல்லா தான் இருக்கு.
தண்ணி குடிக்கிற இடம் எங்கேயாவது இருந்தா நில்லு, தண்ணி குடிச்சிட்டு போவோம். சரி மக்கா, பாப்போம்.
நான் போறேன் அங்க.
ஏய் எம்மாடியோ, நல்ல வேளை நான் தப்பிச்சேன்.
ஏய் எலும்படி,
இது யாரு?
யாருங்க நீங்க? ஏன் மூஞ்சியே பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
எங்க நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கங்க.
ஏ ஸ்டூபிட், எங்க வந்து என்ன பேச்சு பேசுற? போ.
எங்க திட்டும் போது கூட அவ்வளவு அழகா திட்டுறீங்களேங்க.
ஐயோ கடவுளே, யாரு இந்த முட்டைக்கண்ணே நம்ம உயிரை போட்டு வாங்குறான்? போ.
போயா போ, முதல்ல உன் ஃப்ரெண்ட போய் தூக்கு. யோ போயா போ, முதல்ல போய் தூக்கு.
ஏல சப்ப, கனவு கண்டது போதும், எலும்பு. எம்மா பூத கண்ணாடி, நீயாவது எலும்புமா? அவன் இன்னைக்குள்ள எலும்ப மாட்டான்.
ஐயோ சாரிங்க, தெரியாம வந்து இடிச்சிட்டேன், மன்னிச்சுக்கோங்க.
ஐயோ பரவாயில்லங்க, பரவாயில்ல, இதுல என்ன இருக்கு?
கை கொடுங்க, எலும்புறதுக்கு ஹெல்ப் பண்றேன்.
ரொம்ப தேங்க்ஸ்ங்க. என் நண்பன் கூட என்னை எழுப்பி விடல, நீங்க அழகா கை கொடுத்து என்னை எழுப்பி விட்டீங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
ஓ it's okay, பரவாயில்லைங்க, நான் தானே இடிச்சேன். ஓகே பாய். வாடி போலாம், எல்லாம் ஒன்னால வந்தது.
நான் என்னடி செஞ்சேன்? நீ தானே போய் முட்டுன.
சரி நவளு, நான் போகட்டும்.
ஏங்க அதான் எழுப்பி விட்டுட்டேன்ல, உங்க பேர் மட்டும் கொஞ்சம் சொல்லுங்களா?
போடா நீ வேற.
சம்மந்தி, உங்களுக்கு ரெண்டு பொண்ணு மட்டும்தானோ?
ஆமா ஆமா சம்மந்தி, ரெண்டு பொண்ணு மட்டும்தான்.
அங்கங்க இந்த மாதிரி சீட்டு போட்டு வச்சானே, இங்க கொஞ்சம் இருந்தோடனே நல்லா இருக்குன்னு சம்மந்தி. அவியெல்லாம் எங்க போனாவன்னு தெரில. சரி அவிய வரட்டு, நம்ம அது வரைக்கும் உட்காருவோம். கால்லாம் ரொம்ப உழைவு இல்லானே.
ஆமா சம்மந்தி, ஆனா அவிய நம்மள தேடுவாவல.
ஆமா அதுவும் சரிதான், ஆளை காணும்னு தேடிக்கிட்டே இருப்பாவ. என் மவனை வேற காணும், எங்க நிக்கானோ. சரி நம்ம செலக்ட் பண்ண நகையை ஓகே பண்ணிட்டு வாங்கிட்டு போக வேண்டியதானே சம்மந்தி.
இங்க ரெண்டு பேர் உட்கார்ந்திருக்காவ. யாரெல்லாம் உட்கார்ந்திருக்காவ? மாப்பிள்ளையோட அம்மாவும் பொண்ணோட பெரியம்மாவும் உட்கார்ந்திருக்காவ. சரி சரி, நான் அடுத்த பக்கம் போவோம்.
ஏ வேகமா நட.
நடந்துகிட்டு தானே இருக்க மைனி, இதுக்கு மேல எங்க நடக்க? நீங்க வேணா முன்னாடி போங்க, சூக்கால வச்சுக்கிட்டு.
போ போ, ஒன்றும் சொல்லலம்மா. எம்மா.
ஏ சுஜாதா வந்துட்டியா? ஆளே காணோம், உங்களை தான் தேடி வந்துகிட்டு இருக்கோம்.
ஏலா இவ்வளோ நேரம் எங்க போனா? ஆளே காணோம். அம்மா கிட்ட நிக்க தெரியாதோ? அங்கே எங்கேயும் சோவார போறது. என்ன பழக்கம் பழகியிருக்கான்னு தெரியல. இல்லத்த, என் ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் இருந்தேன். ஃப்ரெண்டுவ கூட இருக்கிறது சரிதான், அது ஒன்றும் சொல்லலை. உனக்கு தானே நகை எடுக்க வந்திருக்கு. அம்மா கூட நின்னா தானே என்ன நகை வேணும் என்ன மாடல் வேணும்னு தெரியும். ஃப்ரெண்டு கூட போய் இருந்தா எப்படி தெரியும்?
விடுங்க மைனி, சின்ன பிள்ளைல, அவளுக்கு என்ன தெரியும்? சரி வாங்க, இன்னும் எல்லாரையும் கூட்டிட்டு நகைக்கு பில்ல போட்டுட்டு போவோம். இங்க யாரெல்லாம் இருக்கா? ஏ சுஜாதா நிக்கா. சுஜாதா, சுஜாதா அம்மா, சுஜாதாவோட அத்தை. சரி சரி. என்ன ஆளாளுக்கு தனித்தனியா வந்து கிடக்காவ? அங்க ரெண்டு கோஷ்டி கிடக்கு, இங்க மூணு கோஷ்டி கிடக்கு, இன்னும் பாதி கோஷ்டி எங்க கிடக்கோ? ஏ மக்கா, என்ன நீ எங்க இங்க? உன்னைய நம்ப முடியாதுல்ல ராசா, அதான் பின்னாடியே வந்தேன். ஓ, ஃபாலோ பண்ணி வந்தியாடா பாடி சோடா. ஏல என்ன பாடி சோடா மூடி சோடான்னு இருக்கா, மூக்க உடைச்சு விடுவேன். கோவப்படாதீங்க பாஸ், வந்த வேலையை பாப்போம் வாங்க. இல்ல ரவி கூட தானே சுஜா விட்டு வந்தோம், சுஜா மட்டும் இங்க வந்துட்டா, அப்புறம் ரவி எங்க? சரி வா, அடுத்து அவனை போய் பாப்போம்.
இந்த சுபி டிம்பு இது எல்லாம் கண்ணுலே பட மாட்டாங்க, எங்க தான் ஓடிச்சுவ? இது யாரு குப்புறடிச்சு விழுந்து கிடந்து தூங்குறது? அட இது நம்ம சின்ன பொண்ணு. இவ என்ன இங்க இப்படி படுத்து கிடக்கா? கடன் கூட பார்க்காம எப்படி உறங்குறா பாரு. சை, இதுல கொரட்டை வேற. ஏவ சின்ன பொண்ணு, ஏய் எலும்புவே.
எம்மா காப்பில சீனி கொஞ்சம் தூக்கல போட்டிருக்கியா?
இன்னும் ஒன்னதான் தூக்கி வீசணும். ஏவ சின்ன பொண்ணு, வீடு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? எலும்புவே.
யாருப்பா அது தூங்குற நேரம் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு? எனக்கு பெட் காப்பியே வேண்டாம், கொண்டு போங்க.
இங்க யாரு உனக்கு பெட் காப்பி வச்சுக்கிட்டு இருக்கா? ஏவ எலும்புறியா இல்ல காலை பிடிச்சு கீழே இழுத்து விடட்டா?
எம்மாடியோ,
எலும்புன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன், கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கா.
ஏல நீ பண்ண வேலையால இது இப்படி காலை பிடிச்சி இழுத்து விட்டா?
ஆமா, நான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு உறங்கிக்கிட்டே இருக்கா, அதான் பிடிச்சு இழுத்தேன்.
அட பண்ணி பயல, ஒரு வார்த்தை சின்ன பொண்ணுன்னு கூப்பிட்டு இருந்தா நான் எழும்பிருப்பேனல, அதுக்கு ஏம்ல இப்படி பிடிச்சி இழுத்தா?
நான் எத்தனை திருப்பு கூப்பிட, கூப்பிட்டுக்கிட்டே தான் இருந்தேன் ஃபர்ஸ்ட், நீ தான் எழும்பவே இல்லை.
கூப்பிட்டியா? எனக்கு அந்த டயர்டுல என்ன நடக்குனே தெரியாம தூங்கிட்டு இருந்திருக்கேன். சரி இப்ப என்னாச்சு, எல்லாரும் கிளம்பியாச்சா?
ஆமா கிளம்பு போறவ. சுபியும் டிம்பையும் காணும், அதான் தேடி வந்தேன், பார்த்தா நீ இப்படி கிடக்கா. சரி வா போவோம்.
ம் சரி வா போவோம் போ.
இல்ல மக்கா, அது யாருல? நான் கீழ உளையுன்னா அப்படி ஓடி வந்து தாங்கி பிடிச்சது வரு. மனசுக்குள்ள அவ்வளவு பட்டாம்பூச்சி ஆயிரக்கணக்குல பதக்க பதக்கன்னு பறக்குதுல மச்சான். பக்கத்துல இருந்த பிள்ளைய பாத்தியா என்ன? அந்த பிள்ளை அதை விட அழகா இருந்துச்சு. என்னை பார்த்து என்ன அழகா சிரிச்சு பேசிச்சு தெரியுமா? அத நீ மேல பாத்தியா? ஏலே அப்படியா, சைடு கேப்ல அந்த பிள்ளைகிட்ட பேசிருக்கானே. நான் உளுந்து கிடந்தனே, தூக்கம் வந்தியா நீ மேல?
இங்க பேரு ரெண்டு நின்னு கதை விட்டுக்கிட்டு இருக்கு. எதுக்கு அனுப்புனா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோ பேரு.
ஏ சின்ன பொண்ணு ரவி, என்னடா இந்த பக்கம்?
உங்களை பார்க்க வந்தோம், என்னல பண்றீங்க?
எங்களை பாக்கியா? எதுக்குல மக்கா?
ஏ அங்க வச்சு சரியான பிரச்சனை ஆயி போச்சு தெரியுமா உனக்கு?
என்னடா பிரச்சனை எனக்கு தெரியாம?
இல்ல நீங்க என்ன விட்டுட்டு வந்தீல்ல, நான் அங்க நின்னு சுஜாட்ட பேசிக்கிட்டு தான் இருந்தேன். இந்த மாப்பிள்ளை வந்தான் பாரு, வந்துட்டு ஆச்சு பூச்சின்னு கத்துனான். எனக்கு கோபம் வந்துச்சு பாரு, சப்புன்னு அடிச்சேன் பாரு, இப்ப கீழே விழுந்து கிடக்கான்.
ஆமா அவனுக்கு நல்ல தேவைதான், வாய் ரொம்ப ஓவரு.
அதான் அடிச்சு போட்டாச்சுல, இனிமே வாய் பேசட்டு பாத்துக்கிறேன். சரி வாங்க போவோம்.
என்ன சம்பந்தி, எல்லாரும் வந்தாச்சுல?
ஆமா சம்மந்தி, இனிமே போக வேண்டியதான். கால்லாம் கடுகடுன்னு உழைவு. வாங்க பில்லை போட்டுட்டு போவோம். ஏலா பணம்லாம் பத்திரமா இருக்கா? பார்த்து பத்திரமா வையி, பில்லு போட போறோம்.
மைனி அதெல்லாம் பத்திரமா தான் இருக்கு, நீங்க வேற பயமுறுத்துறீங்களே என்னைய.
சரி சரி, பத்திரமா இருந்தா சரிதான், போ.
அம்மா, மாப்பிள்ளைக்கு என்னாச்சு? மூஞ்சி அப்படி இருக்கு.
ஏல என்னாச்சு? மூஞ்ச ஒரு மாதிரியே தொங்க போட்டுட்டு கிடக்கி ஏக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நான் வீட்டுக்கு போய் சொல்றேன், போங்க.
என்ன இல்ல வீட்டுல போய் சொல்றா? இங்க வச்சு சொல்லு, என்னன்னு கேப்போம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நீங்க போங்கம்மா, நான் பாத்துக்கிட்டேன்.
என்னமோ தெரில சம்மந்தி, ஒன்றும் சொல்ல மாட்டாக்கான். சரி வாங்க நம்ம போவோம்.
அண்ணாச்சி, இந்த நகையெல்லாம் தான் நாங்க எடுத்திருக்கோம், பில்லு போட்டு தாங்க.
ஓ, இதெல்லாம் எடுத்திருக்கீங்களாக்கா? இருங்க, பில்லு போட்டு தாரேன்.
தம்பி கொஞ்சம் குறைச்சு போடுப்பா, நாங்களே கொஞ்சம் கஷ்டப்பட்ட ஃபேமிலி.
மைனி சும்மா இருங்க, என்னத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கியே?
ஏட்டி நீ சும்மா இரு, உனக்கு என்ன தெரியும்? அண்ணனோட மனசு தங்கமான மனசு, அதான் தங்க கடையே வச்சிருக்காரு. நம்ம அண்ணாச்சிலாம் நல்லா குறைப்பாவ, உனக்கு தெரியுமா? நான் முன்னாலெல்லாம் இங்கே தான் வந்து நகையே எடுப்பேன். என்ன அண்ணாச்சி அப்படிதானே குறைப்பில்ல?
ஆமாம்மா, குறைக்கேன் குறைக்கேன்.
ம் சரி அண்ணாச்சி, நல்லா குறைச்சு போடுங்க.
ஏக்கா, உங்களுக்கு மாப்பிள்ளைக்கு மோதிரம், செயின், பொண்ணுக்கு வளையலு, கம்மலு, மோதிரம், செயின், நெக்லஸ் எல்லாம் சேர்த்து, அதோட செய்கூலி சேதாரம் எல்லாம் சேர்த்து 3,55,000 ரூபா வந்திருக்குக்கா.
என்ன அண்ணாச்சி குறைக்கலையோ?
ஏக்கா, 3,55,000 ரூபா வந்திருக்கா. நீங்க 3,50,000 ரூபா தாங்கக்கா, போதும். 5,000 ரூபா உங்களுக்கு டிஸ்கவுண்ட்.
அப்படியானே, இன்னும் கொஞ்சம் குறைக்க முடியாதோ?
ஏக்கா, அப்படி குறைச்சா கட்டுப்படி ஆகாது இல்லக்கா. 5,000 ரூபா உங்க அழகான பேச்சுக்காண்டி 5,000 ரூபா குறைச்சிருக்கேன். இதுக்கு மேல குறைச்சா கட்டுப்படி ஆகாதுக்கா.
ஐயோ அழகான பேச்சா? சரிண்ணே சரி, இது குறைச்சதே போதும். ஏம்மா பணத்தை எடுத்து கொடு.
சரி மைனி. மைனி குடுத்துருவோமா? உங்க கையால குடுக்குறீங்களா?
வேண்டாம்மா வேண்டாம், உன் கையால கொடு.
இந்தாங்க அண்ணாச்சி, வாங்கிக்கோங்க.
ஆ, இந்தாங்கம்மா உங்க நகை. உங்க வீட்டு விஷயம் நல்லபடியா நடக்க எங்க கடை சார்பா வாழ்த்துக்கள்.
ஆ, ரொம்ப நன்றிண்ணே. சரி, நகை வாங்கியாச்சு, போமா?
சரி சம்மந்தி வாங்க போவோம்.